பேர் அருளாளன் பெயர் ஓதுகின்ற ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் உங்களின் வாழ்வியல் ஆலோசகர் அடியேன் திண்டிவனம் ரவிக்குமாரின் அநேக கோடி நமஸ்காரங்கள். தோஷங்களின் தொல்லை நீக்கும் திருக்கோயில்கள் வரிசையில் இன்று காரைக்குடியில் எழுந்தருளியுள்ள கொப்புடை அம்மன் ஆலயத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரின் மையப்பகுதியில் கொப்புடை அம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. மூலவரும் உற்சவரும் ஒருவராகவே இருப்பதுதான் இந்த ஆலயத்தில் உள்ள அதிசயம். கருப்பண்ணசாமி குதிரையின் மீது அமர்ந்த நிலையில் இந்த ஆலயத்திலே அருள்பாலிக்கிறார். காளி, துர்க்கை போன்ற உக்கிர தெய்வங்கள் எல்லாம் பொதுவாக வடக்கு நோக்கிதான் இருப்பார்கள். இங்கு அம்பாள் கிழக்கு நோக்கி தனது பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாள். அம்மனை தரிசிக்க ஆலயத்துள் நுழையும் பொழுது ராஜகோபுரம் 3 நிலைகளுடன் ஓங்கி உயர்ந்து நிற்கின்றது. நுழைவு வாயிலை கடந்து உள்ளே வருகின்ற பொழுது சோபன மண்டபத்தினுடைய இடப்புறம் விநாயகர் சன்னதியும் கருப்பர் சன்னதியும் உள்ளது. சோபன மண்டபத்தின் வலதுபுறத்தில் மயில்வாகனன் தண்டாயுத பாணியாக நின்று அருள் புரிகிறார். ஒரு காலத்திலே காரை மரங்கள் நிறைந்த வனப்பகுதியாக இந்த இடம் இருந்த காரணத்தினாலே இந்த இடத்தை மக்கள் அந்த வனத்தை அழித்து குடியேறிய காரணத்தினாலே காரைக்குடி என்று வழங்கலாயிற்று. காரைக்குடியிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற செஞ்சை சங்கராபுரம் என்ற ஊரிலே காட்டம்மன் திருக்கோயிலும் உள்ளது. இந்த காட்டு அம்மனும் கொப்புடை நாயகியும் அக்காள் தங்கையாக பிறந்தவர்கள். கொப்புடை நாயகிக்கு குழந்தைகள் இல்லை. தனது அக்காவான காட்டம்மனுக்கு 7 குழந்தைகள் பிறந்தார்கள். அரிசி மாவு கொழுக்கட்டை அன்றாடம் செய்து கொண்டு அக்காளுடைய குழந்தைகளை பாசத்தோடு பார்ப்பதற்கு தங்கையான கொப்புடை நாயகி அடிக்கடி அக்கா வீட்டிற்கு வந்து போவது வழக்கமாக இருந்தது. விநாச காலம் விபரீத புத்தி என்பார்களே, அதை போல தங்கையின் வருகையை விரும்பாத அக்கா புத்தி கெட்டவளாக ஒரு முறை தன்னுடைய பிள்ளைகளை மறைத்து வைத்துவிட்டு வீட்டிற்கு வந்த தங்கையிடம் நலம் மட்டும் விசாரித்து அனுப்பிவிட்டார். இதனால் கோபமுற்ற கொப்புடை நாயகி உக்கிரம் பெற்று இங்கே காரைக்குடியிலே திருக்கோயிலிலே வந்து அமர்ந்து விட்டார். பின்னாளில் காட்டம்மன் தன்னுடைய தவறை உணர்ந்து தங்கை கொப்புடை நாயகியிடம் மன்னிப்பு கேட்க கொப்புடை நாயகியும் மனம் இளகி அவளை மன்னித்ததாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. ஆதிசங்கரர் தனது ஸ்ரீ சக்கரத்தை இந்த சன்னதியில் வைத்து வழிபட்ட காரணத்தினால் இங்கே ஆகர்ஷண சக்தியானது பக்தர்களால் உணரத்தக்க வகையிலே மிதமிஞ்சி காணப்படுகிறது. காரைக்குடி நகருக்கு மட்டுமின்றி அதனை சூழ்ந்துள்ள தென் மாவட்டங்களுக்கு எல்லாம் வளம் நிறைந்த ஒரு தேசமாக மக்கள் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய விதத்திலே இந்த தாய் இங்கிருந்து வரம் தந்து நலமோடும் வளமோடும் நம்மையெல்லாம் காக்கும் தெய்வமாக அம்பாள் திகழ்கின்றாள். மூலவராகவும் உற்சவராகவும் கொப்புடை நாயகி உருவிலே இருந்து நமக்கு அருளுகின்ற அற்புதமான திருத்தலமாக இது இருக்கின்றது. கேட்பவர்களுக்கு கேட்ட வரத்தை வாரி வழங்கக்கூடிய தாயாக இந்த கொப்புடை அம்மன் இருக்கிறாள். குழந்தை பேறு வேண்டி பிரார்த்தனை செய்வோர்க்கு புத்திர பாக்கியத்தை விரைந்து தருகிறாள் அம்மையானவள். நவக்கிரக தோஷங்களை நீக்கி திருமணம் வேண்டுவோர்க்கு வேண்டும்படி வேண்டிய இடத்திலே வரத்தை தந்து அவர்கள் திருமணத்தை முடித்து தருகிறாள். செய்யக்கூடிய தொழிலானது நலிவுற்றிருக்கும் நிலையிலே அம்மனை வழிபட்டால் தொழில் சிறக்கவும் அல்லது புதியதாக தொழில் தொடங்க வேண்டி அம்மனை வழிபட்டால் அந்த தொழில் சிறப்பாக நடக்கவும் அம்மன் அருளுகிறாள். அம்பாள் சித்திரை மாத கடைசி செவ்வாய்க்கிழமை நேரத்திலே செவ்வாய் பெரும் திருவிழா தொடங்கி 10 நாட்களுக்கு, அதாவது வைகாசி முதல் வாரம் வரையிலே திருவிழா கொண்டாட்டத்திலே ஈடுபட்டு மகிழ்கிறாள். சித்திரை மாதத்திலே 4 செவ்வாய்க்கிழமைகள் வந்தால் அதில் இரண்டாவது செவ்வாய்க்கிழமையும், சித்திரை மாதத்திலே 5 செவ்வாய்க்கிழமைகள் வந்தால் அதில் மூன்றாவது செவ்வாய்க்கிழமையும் இந்த கொப்புடை அம்மனுக்கு பூச்சொரிதல் நடைபெறுகின்றது என்பதை நாம் கண்ணார கண்டு மகிழலாம். வாருங்கள், வந்து உங்கள் தோஷங்கள் நீக்க கொப்புடை அம்மனை வழிபட்டு மனம் குளிர மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருங்கள். வாழ்த்துக்கள்.